ஹாய்ங்க, நான் உங்கள் Physio Mahi. And இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, illusion and hallucination ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். இல்லூஷன் இல்லூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாயை. இதே ஹாலுசினேஷனா இது ஒரு பிரம்மை. ஃபர்ஸ்ட் ஹாலுசினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லாத விஷயத்த இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கிறது தான் ஹாலுசினேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு இருட்டு ரூமில் நீங்கள் இருக்கிறீங்க. ரூமில் இந்த இருட்டு ரூமில் யாராச்சும் நம்ம பின்னாடி இருக்கிறாங்களோ, யாராச்சும் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்களோ நினைக்கிறது வந்து ஹாலுசினேஷன். இதே இல்லூஷன்னா, இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு குச்சி இருக்குது. அந்த ரோடு ரொம்ப இருட்டாக இருக்குது. இப்போ நடந்து போகும்போது கீழே ஒரு குச்சி இருக்குது. அந்த குச்சியை பார்த்து நம்ம பாம்புன்னு நினச்சோன்னா அங்கே ஒரு விஷயம் இருக்குது, அது நம்ம தப்பாக நினைக்கிறோம். ஒரு விஷயம் இருக்குது, அது தப்பாக நினைக்கிறது வந்து இல்யூஷன். இதே ஹாலுசினேஷனாக அங்கே ஒரு எந்த ஒரு விஷயமும் இருக்காது, பட் அது இருக்கிற மாதிரி நம்ம ஜஸ்ட் நம்ம இமேஜின் பண்ணுறது அது ஹாலுசினேஷன். ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க.
Chicken, banana, chicken, banana, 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 chicken, banana, chicken, banana, chicken, banana, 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 chicken, banana, chicken, banana, chicken, banana, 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 chicken, banana, chicken, banana, chicken, banana, banana, banana.
This probably just looks like a normal photo of a woman that's upside down, right? But your brain is tricking you. Flip your phone upside down and you'll see how messed up the face
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு மறக்காம என்ன கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.